அடிச்சுட்டு போனால் அது பிரயோஜனமா? இன்னொருத்தன் லைஃபை கெடுக்கிறவங்க. அப்படி அவர்கள் அழுத அந்த தாக்கத்தை நான் காவல்துறை அதிகாரியாக ஆகிய பிறகு என்னுடைய மனைவியும் நானும் என்னுடைய பிள்ளைகளிடம் சொல்லி சொல்லி வளர்த்த காரணத்தினால், பிள்ளைகளும் படித்த காரணத்தினால், இன்று என்னுடைய வீட்டிலே முதுகலை பட்டம் முடித்த 4 மருத்துவர்கள், நான் ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரன் என்றால் அத்துணைக்கும் காரணம் அன்று என்னுடைய ஏழை தந்தை வறுமையின் காரணமாக என்னுடைய மனதிலே ஏற்படுத்திய தாக்கமும் அதை நான் புரிந்து கொண்ட நோக்கமும் தான். அம்மா அப்பாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும். இந்த வித்யோதயா பள்ளியில் நீங்க படிக்கிறீங்கன்னா இந்த வித்யோதயால படிக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய அறிவா, உங்களுடைய அழகா, திறமையா? அதெல்லாம் ரெண்டாம் பட்சம், மதிப்பெண்களா? ஒற்றை காரணம் அல்ல. கோடிக்கணக்கான பேர் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பெரிய அரங்கத்துல இப்படிப்பட்ட பேச்சை கேட்பதற்காக இப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்களிடம் படிக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததற்கு மூல முது காரணம் என்ன தெரியுமா? வெயிலிலும் மழையிலும், அலுவலகத்திலும் வீட்டிலும், பனியிலும் குளிரிலும், பகலிலும் இரவிலும் முதுகெலும்பொடிய பாடுபட்ட தந்தையையும் முழு வயிறு காணாமல் உன்னை வளர்த்தெடுக்கின்ற தாயையும் நீ பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இந்த பள்ளியிலே படிக்கிறாய். இதை மட்டும் மனசுல என்னைக்கும் மறக்கவே மறக்க. உலகத்திலேயே துயரமான கண்ணீர் பெற்றோர்களுடைய கண்ணீர். என்ன காரணம் முன்னிட்டும் நீ அந்த பெற்றோர்களுடைய கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு காரணமாக இருந்து விடாதே. ஏன் தெரியுமா? நீ போய் கேள, உங்க அம்மாட்ட உங்க அப்பாட்ட, உனக்கு என்னப்பா வேணும், இல்லைன்னா என்னம்மா வேணும் கேளு. எனக்கு என்னடா கண்ணா வேணும், நீ மட்டும் நல்லா படிச்சு பெரிய ஆளானா அது ஒண்ணுதாண்டா வேணும்னு தனக்காக வாழாமல் உனக்காகவே வாழ்ந்து மடிபவர்கள் தமிழகத்து பெற்றோர்கள். அதை நீ எப்ப புரிஞ்சுக்க? சரி, இப்போ என்னவாகணும்னு ஆணையோ அது ஆயிரலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்றியா நீ? நீ காவல்துறை அதிகாரி ஆயிருக்கியே, நீ அது மாதிரி நினைச்சியா? என்னோட ஒரே நோக்கம் காவல்துறை அதிகாரி ஆக வேண்டும். என்னுடைய நண்பன் என்னை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவன் எல்லாத்துலேயும் ஒரு நல்லது விரும்பாரு. சென்ட் ஜோசப் காலேஜில் படிக்காம மன்னர் சரபோஜி அரசன் கல்லூரிக்கு போறான். ஸ்டேஷன்ல இறங்கி நடந்து 2 பேரும் போவோம். 3 மைல் தினம் தினம் போக 3 மைல் வர 3 மைல். பக்கத்தில் எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும். நான் தினம் அந்த எஸ்பி பங்களா நின்று பார்ப்போம். ஒரு ஆளுக்கு இவ்வளோ பெரிய பங்களா கொடுத்துருக்கானே, இதெல்லாம் பார்த்தா எல்லாரும் ஓடுறாங்க. பெரிய மீசை வச்சுட்டு ஒரு ஆள் சிவப்பு விளக்கு சொல்ல தினம் தினம் காரில் போறாரு, எக்ஸசைஸ் பாடி. இதெல்லாம் பார்த்து நம்மளாம் அப்படி ஆக முடியுமா அப்படின்னு நினைச்சு ஏமாந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். என்னுடைய நண்பன் எதை பார்த்துட்டு இருந்தான்னு எனக்கு தெரியாது. 2 பேரும் ஒரு நாள் அப்படி நிற்கும் போது பெரிய மீசை வச்சுக்கிட்டு வால்டர் தேவாரம், முன்னாள் டிஜிபி, ஆஃபீஸ் போகிறதுக்காக காரில் வந்தார். 11 11 ஒயிட் கலர் அம்பாசிடர் காரில். நான் உடனே இப்படி காரை நிறுத்தினேன். அவருக்கு வியந்து போய் நிறுத்திட்டு, டேய் டெய்லி பார்க்குற 2 பேரும் இங்கேயே நிற்கிறேன், நீ காலேஜுக்கு போகிறது இல்லையா?
கதவை திறந்துட்டு இறங்குனார். பயந்துட்டோம் ரெண்டு பேரும். என்னன்னு, உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன பண்ணணும்? ஒழுங்கா படி, பள்ளி நேரம் போக கல்லூரி நேரம் போக மைதானத்தில் இரு, ரைஃபிள் கிளப்ல போய் சேரு. அவர் பாட்டு சொல்லிட்டே போனார். என்சிசியில் சேரு, எல்லாத்தையும் செஞ்சேன். என்னோட நண்பன் ஒரு இந்து பேப்பரை வச்சு ஒரு லைன் விடாமல் படிப்பான். இப்போ உங்களை நூலகத்துக்கு போக சொல்லி சொன்னேன். ஏன் தெரியுமா? எப்போ பார்த்தாலும் அவன் நூலகத்திலே உட்காந்துருப்பான். சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் வந்துச்சு, ரெண்டு பேரும் போனோம். எனக்கு கிடைச்சிருச்சு, அவனுக்கு கிடைக்கல. அவுட்டோரில் நான் அதிகமாக இருக்கேன், அவன் நூலகத்திலே இருந்ததுனால ரிட்டனில் அதிகமாக இருக்கேன். ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது அவனுக்கு கிடைக்கல. நான் சொன்னேன், அந்த புத்தகத்தையே கட்டிக்கிட்டு அழுதிடா, உங்கள்கிட்ட நான் புத்தகத்தை படி படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். ஆனால் நான் அன்றைக்கு என்ன சொன்னேன் பாருங்க, இந்த புத்தகத்தை கட்டிக்கிட்டு அழுதியே என்னோட கிரவுண்டுக்கு வந்துருக்கோம்னா நீனும் எஸ்பி ஆயிருக்கலாம்லடா. அவன் சிரிச்சுட்டே போயிட்டான். பயிற்சி முடித்து பல இடங்களிலே பணிபுரிந்து என்கவுண்டர்லாம் பண்ணி சிறப்பு பதவி உயர்வு பெற்று எந்த எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு ஒரு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக கல்லூரிக்கு சென்றேனோ அதே எஸ்பி பங்களாவிலே அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளராக குடிபுகுந்தேன். இனிமேதான் கிளைமேக்ஸ். ஏற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். நண்பர்களே, நூலகத்திலே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக என்னை வரவேற்றார். நான் எஸ்பி பங்களாவை பார்க்கும்போது அவன் கலெக்டர் பங்களாவை பார்த்து இருந்திருக்கான்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சு. கிரவுண்டை விட்டுட்டு நூலகத்தில் போய் புத்தகங்களை நான் நேசிக்க ஆரம்பிச்சது அதுக்கப்புறம் தான். புத்தகங்கள் மைதானத்தை விட சிறந்தது. இதில் இருவர் கருத்துக்கு இடமே இல்லை. ஒன்று கலெக்டர் ஆகணும், ஒன்று எஸ்பி ஆகணும்னா ஒன்று கிரவுண்டுக்கு போ, இல்லைன்னா மைதானத்துக்கு போகாமல் நூலகத்துக்கு போ. ரோட்டில் நின்னா கடைசி வரைக்கும் ரோடு தான், கடைசி வரைக்கும். அதிகமான ரோஜா செடிகளை நட வேண்டும் என்பது இயல்பு. நமக்கு அதிக மதிப்பெண்கள் வேண்டும் என்றால் பாட புத்தகங்களை அதிக நேரம் படிக்க வேண்டும். யோசித்து பாருங்க, ஓட்டப்பந்தய மைதானத்திலே வெற்றி கோட்டை ஒருவன் குறைந்த நேரத்திலே கடந்து ஒரு உசைன் போல்ட் கோல்டு மெடல் ஒலிம்பிக்ல வாங்குறான்னா அவன் பயிற்சி மைதானத்திலே அதிக வியர்வை சிந்தியவனாகத்தான் இருக்க முடியும். ஒரு பொண்ணு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருது, இந்தியால ஃபர்ஸ்ட் வருதுன்னா நீங்கெல்லாம் தூங்கும் போது அவன் கண் முழித்து படித்தவனாகத்தான் இருக்க முடியும், இல்லைன்னா முடியாது. அதை விட இப்ப நம்ம பள்ளிக்கூடங்கள் என்பதும் கல்லூரிகள் என்பதும் படிப்பதற்காக. இது எவ்வளவு சொன்னாலும் உங்களுக்கு புரியறதில்லை. யாரெல்லாம் பெரிய ஆளை நம்ம நினைக்கிறோம், யோசித்து பாரு. நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை படித்துக் கொண்டிருந்தான் சாக்ரடீஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தான் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்து விட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. ஏன் அவ்வளவு தூரம்? நம் அத்துணை பேர் மனதிலும் இடம் பிடித்த மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் இளைஞர்களே படியுங்கள், மாணவிகளே படியுங்கள், படித்தால் மட்டுமே இந்த பாரதத்தால் இந்த பாரினையே ஆள முடியும் என்று படித்து படித்து சொல்லி நம்மிடம் இறந்தே போனார். எல்லாரும் அதுதானே சொன்னாங்க. ஏன் இந்த படிப்பு என்ன செய்யும்? பிக்காசோவினுடைய ஓவியத்தை விட, பீத்தோவனினுடைய இசையை விட, ஹியூகோவினுடைய ஒரு வாக்கியம், கதையினுடைய ஒரு கடைச்சொல், கம்பனினுடைய ஒரு செய்யுள், பாரதியினுடைய ஒரு பாட்டு உன்னுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிடும். உங்களுக்கு தெரியுமா, ஒரு மாக்கியவள்ளியினுடைய ஒற்றை புத்தகம் தான் டால்ஸ்டாய் என்ற மிகப்பெரிய எழுத்தாளனை உருவாக்கியது. ஒரே புத்தகம். டால்ஸ்டாயினுடைய ஒற்றை புத்தகம் தான் மகாத்மா காந்திக்கு அகிம்சையை கற்றுக் கொடுத்தது. மகாத்மாவினுடைய ஒரு சத்திய சோதனை புத்தகம் தான் ஒரு மார்ட்டின் லூதர் கிங்கை உருவாக்கி அமெரிக்காவை புரட்டி போட்டது. வெலாசிட்டி என்ற ஒற்றை புத்தகம் தான் அப்துல் கலாம் அவர்களை அணு விஞ்ஞானியாகவும் இந்தியாவினுடைய ஜனாதிபதியாகவும் மாற்றியது. 125வது ஆண்டு விழாவிற்கு சென்ட் ஜோசப் கல்லூரிக்கு வந்திருக்கும் போது நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அவரிடம் கேட்டோம், எப்படி சார் ராமநாதபுரத்தில் வீடு வீடாக பேப்பர் போட்டுட்டு இருந்த ஒரு பையன் ஜனாதிபதியா, இந்தியாவினுடைய முதல் குடிமகனா, அணு விஞ்ஞானியா உக்ரைன்ல எப்படி சார்? அவர் சொன்னாரு, லக்ஷ்மணசாமி முதலியார். அவர் சொன்னதை அப்படியே உங்கள் நலன் கருதி பதிவு செய்கின்றேன். லக்ஷ்மணசாமி முதலியார் அப்படின்னு சொல்லி ஒரு வைஸ் சான்சலர் ஒன்றுபட்ட மாநிலத்துக்கு இருந்தார். எம்ஐடியில் படிக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம். அப்போ மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, அங்கே போய் நான் படித்தேன். ஃபர்ஸ்ட் பையனாக வந்ததுனால நல்லொழுக்கம் வாய்ந்த ஆல்ரவுண்ட் பெஸ்ட் கேடட்னு எனக்கு ஒரு புத்தகம் பரிசு கொடுத்தாரு. அவர் கையெழுத்து போட்டு அதை படிக்கிறதுக்காக உட்காந்தேன். அன்றைக்கு வந்து பயங்கரமான புயல் ராமேஸ்வரத்தையே புரட்டி போட்டுருச்சு. எங்கள் அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்களான்னு தெரியல, அப்போல்லாம் செல்ஃபோன் இல்லை, அதனால தான் அவர் ஜனாதிபதி ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். உடனே போய் பார்க்கணும், எல்லா எலக்ட்ரிக் லைனும் டெலிஃபோன் லைன் எல்லாம் கட் ஆயிடுச்சு, பணம் இல்லை. எப்படிப்பட்ட ஏழ்மையில படித்திருக்கிறார். இந்த புத்தகத்தை எடுத்துட்டு மூர் மார்க்கெட்டுக்கு போறார். மூர் மார்க்கெட்டில் உள்ளவன் நல்லவன் போல, என்ன தம்பி புது புத்தகம், வைஸ் சான்சலர் கையெழுத்து போட்டிருக்காரு, நீ பெஸ்ட் கேடட் அவார்டாக வாங்கியிருக்க, இதையும் விற்கிறாரு. புது புத்தகம் ஸ்மெல்லு கூட மாறல, பிரிக்கவே இல்லை. காரணத்தை சொல்றாரு, எங்கள் அப்பா அம்மாவை போய் பார்க்கணும், உயிரோடு இருக்காங்களான்னு தெரியல, அதுக்காக தான் இதை விற்கணும், இது 600 ரூபா விலை, எனக்கு 60 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். அவன் பார்த்துட்டு சொல்கிறான், தம்பி உன்னுடைய பாசத்தை பார்த்து நான் வியக்கிறேன், நான் 60 ரூபா பணம் தர்றேன், நீ போய் உங்கள் அப்பா அம்மாவை பாரு, நான் புத்தகத்தை பத்திரமா வச்சிருக்கேன், திரும்பி வந்து 60 ரூபாய் கொடு, புத்தகத்தை உன்ட்ட கொடுத்துட்றேன், அதில் லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்காத நல்லவன். போறாரு, பார்க்குறாரு, அப்பாட்ட பணம் இல்லை, எப்பரா வந்தேன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி சொல்கிறாரு. அவங்க அப்பா 70 ரூபா பணம் கொடுக்குறாரு. பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து 60 ரூபாயை கொடுத்து அந்த புத்தகத்தை வாங்கிட்டு போறாரு. இந்த புத்தகம் நம்மளை விட்டு போச்சே, திரும்பி வருதே, படிச்சு பார்ப்பேன்னு பெரட்டுறாரு.
2 இரவுகள் ஒரு பகல் அந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சுட்டு தான் நான் வச்சேன். அந்த ஒற்றை புத்தகம் தான் என்னை வந்து அணு விஞ்ஞானி ஆக்கியது. அப்படின்னா இந்த புத்தகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றுகின்றன, அதை நம்ம படிக்கணுமா இல்லையா? படிக்கிற காலத்தில் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இங்கே ஒரு நல்ல லைப்ரரி இருக்கும். பாட புத்தகங்களை தாண்டி, மதிப்பெண்களை தாண்டி கல்வியை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பாட புத்தகங்களை தாண்டி நல்ல புத்தகங்களை படிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கருத்துலக பெரியவர்களின் கனமான சிந்தனைகள் புத்தகங்களிலே கொட்டி கிடக்கிறது. அவற்றை படிப்பதன் மூலம், அதன்படி நடப்பதன் மூலம் மட்டுமே நீனும் உயர்ந்து உன் வீட்டையும் உயர்த்தி இந்த நாட்டையும் உயர்த்த முடியும். நான் பேசுறது கடைசி வரைக்கும் கேட்கணும்னு நினைக்கிறேன். I am always particular about the last bench. You know why? The best brain of the nation may be found in the last benches of the class. சரி, படிக்கிறோம், கல்வியினோட அருமை, படிப்பினோட பெருமை தெரியுது. வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு என்ன பண்ணணும்? சிம்பிள். நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகி விடுவாய். சொல்றது விவேகானந்தர். எவ் உயிர் எப்படி எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி என்கிறார் ராமலிங்க அடிகளார். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. கண்ணதாசன். நீ எதை கேட்கிறாயோ அதைத்தானடா வாழ்வு உனக்கு தருகிறது. அதனால் பெரிதினும் பெரிது கேள். பாரதி கேட்கறதே பெருசா கேளு. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், ஒரு அணு விஞ்ஞானி ஆகணும், இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஆகணும். விதைத்தான் தானே விளையும், நினைத்தால் தானே நடக்கும். நினைக்கிறதுல என்னங்க கஷ்டம்? பாரதி மட்டும் இல்லை, கேட்டதெல்லாம் பெருசா கேளுன்னு பாரதி மட்டும் சொல்லல. வள்ளுவர் என்ன சொல்றாரு தெரியுமா? உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளது, மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நினைக்கிறதெல்லாம் பெருசா நினைடா, அது நடக்கலைன்னா கூட பெரிய சிந்தனையை மாத்திக்காத, பெருசாவே நினை. ஏன்? காண முயல் எய்த அம்பிலும் யானை பிழைத்த வேல் ஏந்தல் அரிது. ஒரு காட்டுக்கு போய் ஒரு முயலை குறி வச்சு அம்பு விட்டு பிடிச்சிட்டு வர்றதை விட ஒரு யானையை குறி வச்சு அம்பு விட்டு அந்த யானை கீழே விடாம போனா கூட தொடர்ந்து முயற்சி பண்ற அந்த யானை ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் உன்னுடைய அம்புக்கு விழுந்தே தீரும். எவ்வளவு அழகா சொல்லிட்டு போயிட்டார். பெருசா நினைக்கிறதுல என்ன கஷ்டம்? இது தமிழ். ஆங்கில பக்கம் வந்தால் அத்துணை பேரும் இதையே சொல்கிறார்கள். ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். ரூசோ. மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். Emerson. Whatever a mind of a man can conceive and believe, he can achieve. Napoleon achieve பண்ணிட்டு சொல்றோம். If you dream it, you can achieve it. டிஸ்னிலேண்ட்ல பெருசா எழுதி போட்டிருக்காங்க அமெரிக்கால, அச்சீவ் பண்ணிட்டு எழுதி போட்டிருக்காங்க. When you really want something, the universe always conspire in your favor. அல்கமிஸ்ட்ங்கிற புத்தகத்துல பவுலோ கோலோ சொல்றான், உனக்கு கண்டிப்பா ஒண்ணு வேணும். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும், ஆல் இந்தியால ஃபர்ஸ்டா வரணும், நீட்ல பாஸ் பண்ணி டாக்டர் ஆகணும், ஜேஇல அட்வான்ஸ்ல பாஸ் பண்ணி ஐஐடியில நுழையிறது, அதான்டா எய்ம்.
இதெல்லாம் நீ நினைச்சு நம்மளால முடியும்னு நீ நம்புனா அது நடந்தே தீரும். உலகமே சேர்ந்து உனக்கு உதவி பண்ணும், உபத்திரவம் பண்ணாது. இப்ப சொன்னாங்கல்ல, என்னை அழைச்சிட்டு வந்து பேச வைக்கிறாங்களே, உங்களுக்கு நீங்க நினைக்கிறதெல்லாம் செய்யணும், அதெல்லாம் நடக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு ஃபயரை உண்டாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை தவிர வேற என்ன இருக்கும் நினைச்சு பாருங்க. இப்ப நீங்க வந்து நினைக்கலாம், நினைச்சதெல்லாம் நடக்க மாட்டேங்குதே, நினைச்சா நடந்துருமா? என்னோட வாழ்க்கையிலேருந்து உங்களுக்கு சொல்றேன். வெறும் 300 ரூபா பணத்தை வச்சுட்டு உங்களை மாதிரி +2 அப்போ SSLC எங்கள் அப்பா என்ன அழைச்சிட்டு சென்ட் ஜோசப் காலேஜில் சேர்க்க போனாங்க. பெற்றோர்களும் அந்த ஏழ்மையினுடைய தாக்கத்தை புரிந்து பிள்ளையை வளர்க்க வேண்டும் என்று சொல்வதற்கு காரணத்தை எல்லாம் பதிவு செய்கிறேன். ஏன்னா ஒரு பெரிய வாய்ப்பு என்னன்னா, சார் நீங்கள் என்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக உங்களுக்கு பசி இருக்கிற வரைக்கும் நான் பேச மாட்டேன். இன்னும் பசித்தவனுடைய காதுகளில் பக்தியும் புகாது பகுத்தறிவும் புகாது என்பதை நான் முழுமையாக அறிந்தவன். ஆனால் செவிக்கு உணவு இல்லாத போது சிலது வயிற்றுக்கும் ஏறி போகிறோம். கேட்குற கேள்வியை கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்கலன்னா நீ சாப்பிட்டு பிரயோஜனம். இந்த இடத்துல சென்ட் ஜோசப் கல்லூரியில் என்னுடைய மதிப்பெண்களை பார்த்தோன்னே எனக்கு அட்மிஷன் தர்றேன்னு சொல்லிட்டாங்க. ரெக்டர்னு ஒருத்தர் பக்கத்தில் உட்கார்ந்தார். அவர் சொன்னார், நீ எந்த ஊர்னு கேட்டார். தஞ்சாவூர். தஞ்சாவூர்லேருந்து எப்படி திருச்சியில் வந்து படிப்பேன்னு? ட்ரெயினில் வருவேன். அப்படிலாம் படிக்க முடியாது இந்த காலேஜில், நீ ஹாஸ்டலில் சேரணும்னு சொன்னார். எங்கள் அப்பா வெறும் 300 ரூபா தான் பணம் வச்சுருந்தாங்க. வேண்டாப்பா, இதில் நம்மளால் உங்களால் பணம் கட்ட முடியாது, தம்பி தங்கச்சியெல்லாம் படிக்கணும், மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரின்னு ஒன்று இருக்குது, அங்கே போனாக்கா 320 ரூபா என் மார்க்குக்கு ஸ்காலர்ஷிப் உண்டு, நான் அதெல்லாம் கேட்டு வச்சுருக்கேன், அங்கே போய் படிக்கலாம்ப்பா அப்படின்னு அந்த மரங்கள் அடர்ந்த சென்ட் ஜோசப் கல்லூரி சாலையை பார்த்து கொண்டு கண்ணிலே நீருடன் அந்த கல்லூரியை விட்டு வெளியேறியவன் நான். நடந்தது என்ன தெரியுமா? ஒழுங்காக படித்ததுனால, ஒன்னே ஒன்று ஒழுங்காக படிச்சது தான். எந்த சென்ட் ஜோசப் கல்லூரியிலே பணம் இல்லாத காரணத்தினால் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லையோ நண்பர்களே, மாணவர்களே, மாணவிகளே, அந்த கல்லூரியை போல நூற்றுக்கணக்கான கல்லூரிகள் இருக்கின்ற அந்த திருச்சி மாவட்டத்திற்கே மாவட்ட கண்காணிப்பாளராக மாறி 3 முறை முக்கிய விருந்தினராக சென்று லாலி ஹால்னு அப்துல் கலாம் சார் பேசின ஹாலில் 3 முறை ஆசிரியர்களுக்கு தனியாகவும் மாணவர்களுக்கு தனியாகவும் பெற்றோர்களுக்கு தனியாகவும் உரையாற்றினார். இது எப்படி சாத்தியம்? ஒரு ஏழை நாட்டுப்புற சிறுவனுக்கு இது எப்படி சாத்தியப்பட்டது? கல்வி ஒன்றுதானே. பணக்கார பிள்ளைகள் மகாலட்சுமியால் பிறரை ஆளும் போது நம்மை போன்ற ஏழை பிள்ளைகள் சரஸ்வதியால், கல்வியால் மட்டுமே பிறரை ஆள முடியும். நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் இந்த மாநிலத்தையோ அல்லது மாவட்டத்தையோ ஆட்சி செய்தோம். எப்படி? பணத்தை வைத்துக் கொண்டார்.
இப்போ மேலே மேடம் வந்து உட்காராங்க, என்னை கூப்பிட்டு உட்கார சொல்கிறாங்களே, ஏன்? உங்க எல்லாரும் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துருக்கிறவங்க எல்லாரையும் பாருங்க, அவங்கெல்லாம் மேடையில் உட்கார்றதுக்கு தகுதின்னு உட்கார வைக்கிறேன். எதுக்காக? எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருக என்பர். நீ எந்த ஜாதி மதம் நீ படிச்சிட்டேன்னா மேலே வான்னு கூப்பிடுவோம். யாராக இருந்தாலும் அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி மட்டுமே. அவங்க பெரிய குடும்பத்திலேருந்து வந்தவங்க, ராஜ குடும்பத்திலேருந்து வந்தவங்க, எனக்கு தெரியும். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி மட்டுமே. நீனும் உங்களுடைய தலைவரோட மேலே உட்காரணும்னா அந்த ஒழுங்கா படிச்சேன்னா ஒரு நாள் உன்னை மேலே கூப்பிட்டு நீ வந்து பேசுன்னு சொல்லுவாங்க. அதுல இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. அப்போ நம்ம படிக்கணுமா? இப்படியே நாம் மனதினுடைய தைரியத்தை பற்றி, மனதினுடைய அளவை பற்றி, மனதினுடைய திறமையை பற்றி சொல்லுகின்றேனே. இது நான் வந்து சென்ட் ஜோசப் காலேஜ்லேருந்து போய் இறங்குறேன் தஞ்சாவூரில் சேர்றதுக்காக மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரியில். அப்போ ஒரு நிகழ்வு, எங்கள் அப்பாவுக்கு என்ன டாக்டர் ஆகணும்னு ஆசை, எனக்கு காவல்துறை அதிகாரி ஆகணும்னு ஆசை. 300 ரூபா பணத்தை வச்சு டாக்டர் ஆக முடியுமா? என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்களுக்கெல்லாம் நான் சொன்னது காரணத்தை சொல்கிறேன். தம்பி, ஒன்றை தான் மருத்துவர் ஆக்க முடியல, என்கிட்ட பணம் இல்லை, உன்கிட்ட மார்க் இருக்கு, இந்த மருத்துவக் கல்லூரியினுடைய சுவற்றையாவது தொட்டு பார்த்து விட்டு வருகிறேன் என்று மெடிக்கல் காலேஜ் செவுத்த போய் தொட்டு பார்த்துட்டு அழுதுகிட்டே வந்தேன். மிகப்பெரிய தாக்கத்தை என்னுடைய மனதிலே உருவாக்கிய சம்பவம் அது. வறுமை சிறுமை அல்ல, வறுமையை கண்டு பயந்து விடாதே, ஒரு திறமை இருக்கு மறந்து விடாதே, உனக்கும் கீழே இருப்பவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. உனக்கு கீழே 1000 பேர், கோடிக்கணக்கான பேர் இது போன்றது ஒரு பள்ளியிலே படிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் இந்தியாவிலே கோடிக்கணக்கான உன்னை விட திறமையான இளைஞர்கள் இன்றும் இருக்கிறார்கள். தடிச்சுட்டு போனா அது பிரயோஜனமா? இன்னொருத்தன் லைஃபை கெடுக்கிறவங்க. அப்படி அவர்கள் அழுத அந்த தாக்கத்தை நான் காவல்துறை அதிகாரியாக ஆகிய பிறகு என்னுடைய மனைவியும் நானும் என்னுடைய பிள்ளைகளிடம் சொல்லி சொல்லி வளர்த்த காரணத்தினால், பிள்ளைகளும் படித்த காரணத்தினால் இன்று என்னுடைய வீட்டிலே முதுகலை பட்டம் முடித்த 4 மருத்துவர்கள், நான் ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரன் என்றால் அத்துணைக்கும் காரணம் அன்று என்னுடைய ஏழை தந்தை வறுமையின் காரணமாக என்னுடைய மனதிலே ஏற்படுத்திய தாக்கமும் அதை நான் புரிந்து கொண்ட நோக்கமும். அம்மா அப்பாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும். இந்த வித்யோதயா பள்ளியில நீங்க படிக்கிறீங்கன்னா இந்த வித்யோதயால படிக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய அறிவா, உங்களுடைய அழகா, திறமையா? அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். மதிப்பெண்களா? ஒற்றை காரணம் அல்ல. கோடிக்கணக்கான பேர் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பெரிய அரங்கத்துல இப்படிப்பட்ட பேச்சை கேட்பதற்காக இப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்களிடம் படிக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததற்கு மூல முது காரணம் என்ன தெரியுமா? வெயிலிலும் மழையிலும், அலுவலகத்திலும் வீட்டிலும், பனியிலும் குளிரிலும், பகலிலும் இரவிலும் முதுகெலும்பொடிய பாடுபட்ட தந்தையையும் முழு வயிறு காணாமல் உன்னை வளர்த்தெடுக்கின்ற தாயையும் நீ பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இந்த பள்ளியிலே படிக்கிறாய். இதை மட்டும் மனசுல என்னைக்கு மறக்கவே மறக்க.
உலகத்திலேயே துயரமான கண்ணீர் பெற்றோர்களுடைய கண்ணீர். என்ன காரணம் முன்னிட்டும் நீ அந்த பெற்றோர்களுடைய கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு காரணமாக இருந்து விடாதே. ஏன் தெரியுமா? நீ போய் கேள, உங்க அம்மாட்ட உங்க அப்பாட்ட, உனக்கு என்னப்பா வேணும், இல்லைன்னா என்னம்மா வேணும் கேளு. எனக்கு என்னடா கண்ணா வேணும், நீ மட்டும் நல்லா படிச்சு பெரிய ஆளானா அது ஒண்ணுதாண்டா வேணும்னு தனக்காக வாழாமல் உனக்காகவே வாழ்ந்து மடிபவர்கள் தமிழகத்து பெற்றோர்கள். அதை நீ எப்ப புரிஞ்சுக்க போற? சரி, இப்போ என்னவாகணும்னு ஆணையோ அது ஆயிரலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்றியா நீ காவல்துறை அதிகாரி ஆயிருக்கியே, நீ அது மாதிரி நினைச்சியா? என்னோட ஒரே நோக்கம் காவல்துறை அதிகாரி ஆக வேண்டும். என்னுடைய நண்பன் என்னை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவன், எல்லாத்துலேயும் ஒரு நல்லது இருக்கும் பாரு. சென்ட் ஜோசப் காலேஜில் படிக்காம மன்னர் சரபோஜி அரசன் கல்லூரிக்கு போறேன். ஸ்டேஷன்ல இறங்கி நடந்து ரெண்டு பேரும் போவோம். 3 மைல் தினம் தினம் போக 3 மைல், வர 3 மைல். பக்கத்தில் எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும். நான் தினம் அந்த எஸ்பி பங்களா நின்று பார்ப்போம். ஒரு ஆளுக்கு இவ்வளோ பெரிய பங்களா கொடுத்துருக்கானே, இதெல்லாம் பார்த்தா எல்லாரும் ஓடுறாங்க. பெரிய மீசை வச்சுட்டு ஒரு ஆள் சிவப்பு விளக்கு சொல்ல தினம் தினம் காரில் போறாரு, எக்ஸசைஸ் பாடி, இதெல்லாம் பார்த்து நம்மளாம் அப்படி ஆக முடியுமா அப்படின்னு நினச்சி ஏமாந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். என்னுடைய நண்பன் எதை பார்த்துட்டு இருந்தான்னு எனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் ஒரு நாள் அப்படி நிற்கும் போது பெரிய மீசை வச்சுக்கிட்டு வால்டர் தேவாரம் முன்னாள் டிஜிபி ஆஃபீஸ் போகிறதுக்காக காரில் வந்தார். 11 11 ஒயிட் கலர் அம்பாசிடர் காரில். நான் உடனே இப்படி காரை நிறுத்தினேன். அவருக்கு வியந்து போய் நிறுத்திட்டு, டேய் டெய்லி பார்க்குற ரெண்டு பேரும் இங்கேயே நிற்கிறேன், நீ காலேஜுக்கு போகிறது இல்லையான்னு. கதவை திறந்துட்டு இறங்குனார். பயந்துட்டோம் ரெண்டு பேரும். என்னன்னு உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன பண்ணணும்? ஒழுங்கப்படி பள்ளி நேரம் போக கல்லூரி நேரம் போக மைதானத்தில் இரு, ரைஃபிள் கிளப்ல போய் சேரு. அவர் பாட்டு சொல்லிட்டே போனார், என்சிசியில் சேரு, எல்லாத்தையும் செஞ்சார். என்னோட நண்பன் ஒரு இந்து பேப்பரை வச்சு ஒரு லைன் விடாமல் படிப்பான். இப்போ உங்களை நூலகத்துக்கு போக சொல்லி சொன்னேன், ஏன் தெரியுமா? எப்போ பார்த்தாலும் அவன் நூலகத்திலே உட்காந்துருப்பான். சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் வந்துச்சு, ரெண்டு பேரும் எனக்கு கிடைச்சிருச்சு, அவனுக்கு கிடைக்கல. அவுட்டோரில் நான் அதிகமாக இருக்கேன், அவன் நூலகத்திலே இருந்ததுனால ரிட்டனில் அதிகமாக இருக்குது. ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது அவனுக்கு கிடைக்கல. நான் சொன்னேன், அந்த புத்தகத்தையே கட்டிக்கிட்டு அழுதிடா, உங்கள்கிட்ட நான் புத்தகத்தை படி படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். ஆனால் நான் அன்றைக்கு என்ன சொன்னேன் பாருங்க, இந்த புத்தகத்தை கட்டிட்டு அழுதியே என்னோட கிரவுண்டுக்கு வந்துருக்கோம்னா நீனும் எஸ்பி ஆயிருக்கலாம்லடான்னு. அவன் சிரிச்சுட்டே போயிட்டான். பயிற்சி முடித்து பல இடங்களிலே பணிபுரிந்து என்கவுண்டர்லாம் பண்ணி சிறப்பு பதவி உயர்வு பெற்று எந்த எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு ஒரு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக கல்லூரிக்கு சென்றேனோ அதே எஸ்பி பங்களாவிலே அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளராக குடிபுகுந்தேன். இனிமேதான் கிளைமேக்ஸ். ஏற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். நண்பர்களே, நூலகத்திலே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக என்னை வரவேற்றார்.
நான் எஸ்பி பங்களாவை பார்க்கும்போது அவன் கலெக்டர் பங்களாவை பார்த்து இருந்திருக்கான்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சு. கிரவுண்டை விட்டுட்டு நூலகத்துல போய் புத்தகங்களை நான் நேசிக்க ஆரம்பிச்சது அதுக்கப்புறம் தான். புத்தகங்கள் மைதானத்தை விட சிறந்தது. இதில் இருவர் கருத்துக்கு இடமே இல்லை. ஒன்று கலெக்டர் ஆகணும், ஒன்று எஸ்பி ஆகணும்னா ஒன்று கிரவுண்டுக்கு போ, இல்லைன்னா மைதானத்துக்கு போகாமல் நூலகத்துக்கு போ. ரோட்டில் நின்னா கடைசி வரைக்கும் ரோடு தான், கடைசி வரைக்கும்.
அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை முயூவ விளக்க உரை. பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற பொருள் எல்லாம் பெற்றவன் வருந்துமாறு செய்து போய்விடும். நல்வழியில் வந்தவை இழக்கப்பட்டாலும் பிறகு பயன் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் அழ அவரிடம் இருந்து கவர்ந்த பொருள் எல்லாம் நாம் அழ நம்மை விட்டுப் போய்விடும். செயல் சுத்தத்தால் பெற்ற பொருளை நாம் இழந்தாலும் அவை நமக்கு திரும்பவும் பலன் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. பிறர் அழத் திரட்டிய செல்வம் அழ அழ போய்விடும். நல்வழியில் வந்த அழ கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை முயூவ விளக்க உரை. பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற பொருள் எல்லாம் பெற்றவன் வருந்துமாறு செய்து போய்விடும். நல்வழியில் வந்தவை இழக்கப்பட்டாலும் பிறகு பயன் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் அழ அவரிடம் இருந்து கவர்ந்த பொருள் எல்லாம் நாம் அழ நம்மை விட்டுப் போய்விடும். செயல் சுத்தத்தால் பெற்ற பொருளை நாம் இழந்தாலும் அவை நமக்கு திரும்பவும் பலன் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. பிறர் அழத் திரட்டிய செல்வம் அழ அழ போய்விடும். நல்வழியில் வந்த அழ கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை முயூவ விளக்க உரை. பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற பொருள் எல்லாம் பெற்றவன் வருந்துமாறு செய்து போய்விடும். நல்வழியில் வந்தவை இழக்கப்பட்டாலும் பிறகு பயன் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் அழ அவரிடம் இருந்து கவர்ந்த பொருள் எல்லாம் நாம் அழ நம்மை விட்டுப் போய்விடும். செயல் சுத்தத்தால் பெற்ற பொருளை நாம் இழந்தாலும் அவை நமக்கு திரும்பவும் பலன் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. பிறர் அழத் திரட்டிய செல்வம் அழ அழ போய்விடும். நல்வழியில் வந்த அழ கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை முயூவ விளக்க உரை. பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற பொருள் எல்லாம் பெற்றவன் வருந்துமாறு செய்து போய்விடும். நல்வழியில் வந்தவை இழக்கப்பட்டாலும் பிறகு பயன் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் அழ அவரிடம் இருந்து கவர்ந்த பொருள் எல்லாம் நாம் அழ நம்மை விட்டுப் போய்விடும். செயல் சுத்தத்தால் பெற்ற பொருளை நாம் இழந்தாலும் அவை நமக்கு திரும்பவும் பலன் கொடுக்கும்.
கலைஞர் விளக்க உரை. பிறர் அழத் திரட்டிய செல்வம் அழ அழ போய்விடும். நல்வழியில் வந்த அழக் கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை முயூவ விளக்க உரை. பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற பொருள் எல்லாம் பெற்றவன் வருந்துமாறு செய்து போய்விடும். நல்வழியில் வந்தவை இழக்கப்பட்டாலும் பிறகு பயன் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் அழ அவரிடம் இருந்து கவர்ந்த பொருள் எல்லாம் நாம் அழ நம்மை விட்டுப் போய்விடும். செயல் சுத்தத்தால் பெற்ற பொருளை நாம் இழந்தாலும் அவை நமக்கு திரும்பவும் பலன் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. பிறர் அழத் திரட்டிய செல்வம் அழ அழ போய்விடும். நல்வழியில் வந்த அழக் கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை முயூவ விளக்க உரை. பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற பொருள் எல்லாம் பெற்றவன் வருந்துமாறு செய்து போய்விடும். நல்வழியில் வந்தவை இழக்கப்பட்டாலும் பிறகு பயன் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் அழ அவரிடம் இருந்து கவர்ந்த பொருள் எல்லாம் நாம் அழ நம்மை விட்டுப் போய்விடும். செயல் சுத்தத்தால் பெற்ற பொருளை நாம் இழந்தாலும் அவை நமக்கு திரும்பவும் பலன் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. பிறர் அழத் திரட்டிய செல்வம் அழ அழ போய்விடும். நல்வழியில் வந்த அழக் கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை முயூவ விளக்க உரை. பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற பொருள் எல்லாம் பெற்றவன் வருந்துமாறு செய்து போய்விடும். நல்வழியில் வந்தவை இழக்கப்பட்டாலும் பிறகு பயன் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் அழ அவரிடம் இருந்து கவர்ந்த பொருள் எல்லாம் நாம் அழ நம்மை விட்டுப் போய்விடும். செயல் சுத்தத்தால் பெற்ற பொருளை நாம் இழந்தாலும் அவை நமக்கு திரும்பவும் பலன் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. பிறர் அழத் திரட்டிய செல்வம் அழ அழ போய்விடும். நல்வழியில் வந்த அழக் கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை முயூவ விளக்க உரை. பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற பொருள் எல்லாம் பெற்றவன் வருந்துமாறு செய்து போய்விடும். நல்வழியில் வந்தவை இழக்கப்பட்டாலும் பிறகு பயன் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் அழ அவரிடம் இருந்து கவர்ந்த பொருள் எல்லாம் நாம் அழ நம்மை விட்டுப் போய்விடும். செயல் சுத்தத்தால் பெற்ற பொருளை நாம் இழந்தாலும் அவை நமக்கு திரும்பவும் பலன் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. பிறர் அழத் திரட்டிய செல்வம் அழ அழ போய்விடும். நல்வழியில் வந்த அழக் கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை முயூவ விளக்க உரை. பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற பொருள் எல்லாம் பெற்றவன் வருந்துமாறு செய்து போய்விடும். நல்வழியில் வந்தவை இழக்கப்பட்டாலும் பிறகு பயன் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் அழ அவரிடம் இருந்து கவர்ந்த பொருள் எல்லாம் நாம் அழ நம்மை விட்டுப் போய்விடும்.
செயல் சுத்தத்தால் பெற்ற பொருளை நாம் இழந்தாலும் அவை நமக்கு திரும்பவும் பலன் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. பிறர் அழத் திரட்டிய செல்வம் அழ அழ போய்விடும். நல்வழியில் வந்த அழக் கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை முயூவ விளக்க உரை. பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற பொருள் எல்லாம் பெற்றவன் வருந்துமாறு செய்து போய்விடும். நல்வழியில் வந்தவை இழக்கப்பட்டாலும் பிறகு பயன் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் அழ அவரிடம் இருந்து கவர்ந்த பொருள் எல்லாம் நாம் அழ நம்மை விட்டுப் போய்விடும். செயல் சுத்தத்தால் பெற்ற பொருளை நாம் இழந்தாலும் அவை நமக்கு திரும்பவும் பலன் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. பிறர் அழத் திரட்டிய செல்வம் அழ அழ போய்விடும். நல்வழியில் வந்த.